பாண்டியன் ஸ்டோர் தொடரில் மீனாவும் செந்திலும் சேர்ந்து சமையல் செய்கிறாங்க. சமையல் முடிஞ்சதும் மீனா மாடியில் இருக்கிற துணியை எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்க சொல்லி செந்தில்கிட்ட சொல்கிறாங்க. அதையும் நான் தான் செய்யணுமான்னு செந்தில் கேட்குறாரு. நீங்கள் தானே சொன்னீங்க ஆளுக்கு பாதி வேலை செய்யலாண்டு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. கிரவுண்டில் ராஜீவ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே கதிர் உக்காந்துருக்கிறாரு. முடிஞ்சதும் வந்து தண்ணி எடுத்து கொடுக்க கேட்குறாங்க. கதிர் ஏதோ சிந்தனையில் இருக்கிறாரு. என்ன ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர்கிட்ட ராஜு கேட்குறாங்க. சரவணன் அண்ணன் கொஞ்ச நாளாகவே சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு அதை பற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியே இருக்கிற அரசியை பார்த்து செய்ய காட்டுறாரு குமாரவேலு. அவ ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி திட்டிட்டு உள்ளே போயிடுறா. அதை பார்க்குற அவங்க பாட்டி என்ன பண்ணுற நீ, கம்முன்னு இரு, தேவையில்லாத பிரச்சனையை பண்ண வேண்டாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அரசியை அப்படின்றாரு. அவள் நீ செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிட்டா, அவ நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ண வேண்டாம், சைலண்ட்டாக இருன்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டு குடும்பமாக சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, நீ வேற அவங்க அண்ணனை போட்டு அடித்து வச்சிருக்கிற அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எது விதிப்படி நடக்கணுமா அப்படித்தான் நடக்கும், விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு குமாரவேலுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. கோயிலுக்கு நடந்து போகிறாங்க அரசியும் கோமதியும். அங்கப்பா அவங்கள பார்க்குற பழனி வண்டியை நிப்பாட்டிட்டு பின்னாலேயே ஒடியாடுறாரு. அக்கா அக்காண்டு, நீ எதுக்கு என்னை அக்கான்னு கூப்பிடுற, நான் ஒரு விஷப்பாம்பை தினாலா சோறு போட்டு வளர்த்துருக்கிறேன், உனக்கு எனக்கு இந்த பேச்சும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிளம்பிடுறாங்க. பழனி அரசிக்கிட்ட பேச முயற்சி பண்ணுறாரு. கண்டவங்க கிட்டலாம் உனக்கு என்ன பேச்சுன்னு அரசியும் கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க கோமதி. எந்த தப்பும் செய்யாத பழனி மன வேதனையோடு நிற்கிறாரு.